தேவனுக்குள் எனது பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தில் உங்களை எல்லாம் சந்தித்து தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுகிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரியிலிருந்து இந்த நாள் வரையிலும் தேவன் உங்களை இளைப்பாரி கொண்டு நடத்தி வருவார் என்று சொல்லி விசுவாசித்திருக்கிறேன். கடந்த மாதம் முழுவதிலும் புதிய ஆண்டில் புதிய மாதத்தை கொடுத்து ஒவ்வொரு நாளும் 31 நாள் அளவும் உங்களை நடத்தியிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய சத்துருக்களுக்கு மத்தியில் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மேலும் ஆண்டவர் உயர்த்தி கொண்டு வருகிறார் என்று சொல்லி நான் விசுவாசித்திருக்கிறேன். சாத்தான் கெர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிகின்ற நாட்களிலெல்லாம் நம் தேவனாகிய கர்த்தர், நான் உன் கூட இருக்கிறேன், உன்னை நடத்துகிறேன், உன்னை வழி நடத்தி நான் உனக்கு சொன்னதை செய்கிறேன் சொல்லி வாக்கு கொடுத்து அனுதினமும் நடத்துகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எங்களுடைய ஊழிய பாதையிலும் கடந்த மாதத்திலிருந்து அநேக காரியங்கள், அநேக நற்காரியங்களை கொடுத்து நல்ல ஊழிய எல்லைகளை விஸ்தாரமாக்கி ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். நிறைய தடைகள் வந்தாலும் தேவன் ஒவ்வொன்றையும் உடைத்து தேவன் என்ன நோக்கத்திற்காய் அழைத்தாரோ அந்த நோக்கத்தில் நாம் வெற்றி பெறுகிறதற்கு என்னையும் எனது ஊழிய குழுவையும் ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்கெல்லாம் உங்களுடைய ஜெபங்கள் தான், உங்களுடைய கண்ணீர் ஜெபங்கள் தான். தொடர்ச்சியாக நீங்கள் எங்களோடு இணைந்து இந்த ஆண்டு முழுவதிலும் பயணித்திட வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். சரி, இந்த புதிய மாதத்தில் தேவன் நமக்கு என்ன வாக்கு கொடுக்கிறார் என்பதை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். என்னோட கூட சேர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் 60ஆம் அதிகாரத்தில் 20வது வசனத்தில் தேவன் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். அது என்னன்னு நீங்கள் கேட்குறீங்க. அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். எடுத்துக்கொள்ளுங்க என்னோட கூட. 867ஆம் பக்கத்தில் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் 60வது அதிகாரத்தில் 20ஆம் வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த மாதம் நமக்கு தேவன் கொடுக்கிற வாக்கு தத்தம், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
கடந்த மாதம் நம்ம இந்த இயர் ஆஃப் ப்ராமிஸ் ஒன்று கொடுத்தார் இல்லையா? I will give you to the rest அப்படின்னு வாக்கு கொடுத்தார் இல்லையா? நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி அது எங்கள் வாழ்க்கையில் முழுவதும் நாங்கள் அனுபவித்து கொண்டு வருகிறோம். ஒரு நல்ல இளைப்பாறுதல், ஊழியத்தில் இளைப்பாறுதல், குடும்பத்தில் இளைப்பாறுதல், நாங்கள் செய்கிற சின்ன சின்ன பார்ட் டைம் தொழில்களில் இளைப்பாறுதல், எங்களுக்கு உண்டான எல்லாவற்றிலும் இளைப்பாறுதல், எங்களுக்கு கொடுத்த ஆவிக்குரிய தாய் தகப்பன்மார்களோடு ஒரு இளைப்பாறுதல், தேவன் எங்களுக்கு நியமித்த நல்ல ஆவிக்குரிய தகப்பனார்களோடு ஒரு நல்ல இளைப்பாறுதல், இவைகளெல்லாம் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து கொண்டு வருகிறார். சரி, அது வருஷத்திற்குண்டான ஒரு இளைப்பாறுதலின் ஒரு வாக்கு தத்தம். அப்போ இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அன்பின் மாதமாய் கருதப்படுகிறது உலக மக்கள்களால். அப்போது கிறிஸ்துவுக்குள்ளாக நமக்கும் அது ஒரு அன்பின் மாதமாய் கருதப்படுகிறது. நல்ல கிளைமேட்டு, நல்ல பனிக்காலம், இது ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு நல்ல ஒரு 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 காலச்சூழலை கொண்ட ஒரு மாதம். அல்லேலூயா. இப்போ இந்த மாதத்தில், இந்த ரெண்டாவது மாதத்தில் தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்துவம், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். நமக்கு இந்த நாட்களில் நிறைய காரியங்கள் தேவனிடத்தில் நம்ம எதிர்பார்த்துட்ருக்கிறோம். அதை தேவன் செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. எங்களுக்கு கடந்த மாதத்திலிருந்து நிறைய வாசல்களை ஓப்பன் பண்ணி கொடுக்கிறார். ஆனாலும் சில காரியங்கள் எதிர்பார்த்து நோக்கி கொண்டு இருக்கிறோம். அது இந்த மாதத்தில் நிறைவேற்றி தருவார் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. நீங்கள் நல்லா கவனிங்க, தேவன் நமக்கு பல காரியங்கள் செய்கிற பொழுது, நம்மளை ஆசீர்வதிக்கிற பொழுது, நம்முடைய வாசலை திறந்து கொடுக்கிற பொழுது பிசாசு என்ன பண்ணுவான்னா, கெர்ஜிக்கிற சிங்கம் போல நம்மளை மைண்ட் டைவர்ட் பண்ணி நம்மளை முன்னேற விடாதபடிக்கு தடை பண்ணுவான். ஹல்லேலூயா. இந்த ஆண்டு எங்களுடைய இலக்கு, எங்களுடைய காரியங்களில் வந்து நாங்கள் கவனம் செலுத்துகிற பொழுது எங்களை வழி தடமாற பண்ணுகிறதற்கு பிசாசு இன்னும் நிறைய சத்துருக்கள் எழும்புனாங்க. அவங்க இன்றைக்கி இல்லை. ஆனால் ஏன் இல்லைன்னா, அவங்க கடைசி வரைக்கும் மனம் திரும்பலைன்னா ஆண்டவர் என்ன பண்ணுவார்? முதல்ல ரட்சிக்க பார்ப்பார். அதுக்கப்புறம் ரட்சிப்பு அவங்க பாத்திரம் இல்லைன்னா எதிராளிங்களாக இருக்கிறாங்க, எதிர்ப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க ஆண்டவர் பார்த்துட்டார்னா சில சிக்ஷைகளை கொடுப்பார். சிக்ஷைகளை கொடுத்தும் அவங்க வந்து மனம் திரும்பலைன்னா தான் இவங்க நம்ம தேவ கூடாரத்துக்கு, தேவனுடைய சபைக்கு இடைஞ்சலாகவே இருக்கிறாங்க, என் சித்தத்தை செய்யக்கூடிய பிள்ளைங்களுக்கு இடைஞ்சலாகவே இருக்கிறாங்க, என்னுடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களுக்கு ரொம்ப தொடர்ச்சியாக தூசண வார்த்தைகளால் நிறைய நெருக்கங்களையே கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்னா பட்சித்து போட்டுருவார். ஏன்னா அதைத்தான் யோவான் ஸ்நானகன் இந்த மத்தேயு புஸ்தகங்களில் மார்க்கு, இந்த யோவான், லூக்கால் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, தூற்று கூட அவர் கரத்தில் இருக்கிறது. அவர் கோதுமையோ தனியாக பிரித்து வைக்கிறார், பதறியோ அதை பொறுக்கி அவியாத அக்னியில் எரித்து போடுகிறார்னு சொல்லப்படுகிறது. ஸோ அது ஆண்டவருடைய ஒரு பார்ட்டு, அது இருக்கிறதும் இல்லாமல் பண்ணுறதும் அவருடைய பார்ட்டு. ஆனால் நாம் என்ன பண்ணணும், அவங்களுக்காக நம்ம நேசித்து ஜெபம் பண்ணி, நாங்கள் அந்த மாதிரி தான் நேசித்து ஜெபம் பண்ணிகிட்ருக்குறோம். எங்களை எல்லாம் வந்து ரொம்ப துன்புறுத்தி எங்களை எல்லாம் வந்து சிறையில் கொண்டு போய் போட்டாங்க. ஒரு ஆரம்ப நாட்களில் 3 நாட்கள் நாங்கள் உள்ளே இருந்தோம். அதுக்கு நிறைய சகோதரர்கள் பின்னாடி பின்புலமாக செயல்பட்டு எங்களை ரொம்ப நெருக்குனாங்க, ரொம்ப உபத்திரவத்தை கொடுத்தாங்க. அங்கே போகிற வர்ற வாகனங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் புழிஞ்சு போட்டிருப்பாங்க, நிறைய பயமுறுத்துருவாங்க. ஆனாலும் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா உபவாசித்து ஜெபம் பண்ணி ஒரு யூனிட்டியோட கொஞ்சம் பேர் கொடுத்துருக்கிறார், அவங்களோட இணைஞ்சு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி இன்றைக்கி நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபையாக இருக்கிறபடினாலே இன்றைக்கி அவருடைய பரிசுத்த வேதாகமத்தை சுமந்து கொண்டு இந்த ஊழியத்தை செய்கிறோம். அல்லேலூயா. ஆனாலும் ஒரு சிலர் வந்து நிறைய பேர் இன்றைக்கி நாங்கள் தேடி பார்க்குறோம், அந்த மாதிரி உபத்திரவம் கொடுத்தவங்க இன்றைக்கி ஊழிய பாதையில் நாங்கள் தேடி பார்க்குறோம், இல்லை. ஆனாலும் ஒரு சிலர் பிசாசு ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அதற்கும் நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், மனம் திரும்பணும் ஆண்டவரே, இல்லைன்னா நீங்கள் கிள்ளி அவியாத அக்னியில் போட்டுருவீங்களாப்பா, அங்கே காலங்காலமாக அவங்க கிடப்பாங்களேன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் ஜெபம் பண்ணிகிட்ருப்போம். நிறைய உபவாசங்களை நாங்கள் ஜெபம், சத்துருக்களை நேசித்து ஜெபம் பண்ணுவோம். ஆனால் நம்ம வந்து சத்துருக்களை நேசித்து ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அவங்க உள்ளத்தில் பிசாசு என்ன பண்ணுறான்னா கசப்பு வைராக்கியத்தை வைத்து வைத்து கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாகவே பல காரியங்களை செய்ய வைக்கிறான். ஏன்னா மனம் திரும்பிட்டாங்கன்னா அந்த ஆத்துமா ஆண்டவருக்கு சொந்தமாயிரும்ல, அதனால் அப்போது அதை கண்டு நம்ம எதுவும் வருத்தப்படக்கூடாது. அது ஆண்டவருடைய திட்டம் என்ன வச்சிருக்கிறாரோ, நம்ம ஜெபம் பண்ணுறோம் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் என்பது. ஆனால் ஆண்டவருடைய திட்டம் என்னமோ அந்த திட்டத்துக்கு நம்ம ஒப்பு கொடுக்கிற பொழுது நம்ம ஊழிய பாதையில், நம்ம குடும்ப வாழ்க்கையில், தொழிலில், நம்ம தேவன் கொடுக்கிற பாதையில் இடையூறு பண்ணுகிற மக்களை எல்லாம் விலக்கி நம்ம துக்கத்தை எல்லாம் நீக்கி நம்மளை ஆசீர்வதித்திடுவார். அல்லேலூயா. அப்போ நீங்கள் கேட்கலாம், நான் கர்த்தருக்காகத்தானே வாழ்கிறேன், கர்த்தருடைய ஊழியத்தானே செய்கிறேன், சுவிசேஷம் பிரசங்கிக்கிறேன், ட்ராக்ஸை கொடுக்குறோம், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், எளியோருக்கு தரித்திரருக்கு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் உதவி பண்ணுறேன், என்னை ஏன் பகைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இயேசு கிறிஸ்துவே அவங்க அப்படி தானே செஞ்சாங்க. அவர் என்ன பாவம் செஞ்சார்? நாமளாவது பாவிகள், மனுஷர் அத்தனை பேரும் பாவிகள் தான். பாவத்தில் தான் கர்ப்பம் தரித்தாங்க, பாவத்தில் தான் நம்ம பிறப்பிக்கப்பட்டோம். ஆனால் இயேசு கிறிஸ்து பாவமே அறியாத சுத்த கண்ணர். அவர் வந்து ஒரு கன்னியின் வயிற்றில் பரிசுத்த ஆவியினால் பிறப்பிக்கப்பட்டு ஒரு பாவமும் அறியாதவர் இல்லையா? ஆனால் அவரையே துன்புறுத்தி பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி கடைசி வரைக்கும் விடலையே. ஆனாலும் என்ன பண்ணார்? அவர் ஜெயம் பெற்றார். அதனால தான் அவர் சொன்னார், என் நிமித்தமாக பொய்யான வழக்குகளை போடுவாங்க, பொய்யான பேச்சுகளை. எங்களுக்கெல்லாம் கடந்த நாட்களில், கடந்த வருடம் வரைக்கும் நிறையா எதிர்ப்பு நிறையா இருந்தது. ஒவ்வொரு பகுதியில் எங்களுக்கு திறந்த வாசல் இருந்தாலும், திறப்பில் நாங்கள் நின்னாலும், ஆனால் சில விரோதிக்கிறவர்களும் இருக்கத்தான் செஞ்சாங்க. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வரைக்கும் எங்கள் ஊழியங்களில் நிறைய திறப்பின் வாசல், நிறைய திறப்பு ஆண்டவர் திறந்து கொடுத்துட்ருக்கிறார். ஆனால் விரோதிக்கிற மக்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது ஏன்னா அவர் நாம மகிமைப்பாட்டுக்காகத்தான் அது. அல்லேலூயா. ஏன்னா அவர் இடுக்கமான வாசல் வழியாக அவர் நம்ம நுழைய பழகி கொடுத்துட்டாரு. அவரும் இடுக்கமான வாசல் வழியாக தானே போயிட்டு சிகரத்தை அடைஞ்சிருக்கிறாரு. அல்லேலூயா. அப்போது நீங்கள் சொல்லலாம், அப்போ உபத்திரவமே கொடுப்பாங்களா பிரதர் நமக்கு அப்படின்னா, வசனம் என்ன சொல்லுது? உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அல்லேலூயா. உலகமும் மகிழ்ந்து களி கூறும் நீங்கள் துக்கப்படும் பொழுது, வேதனைப்படும் பொழுது. ஆனாலும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எங்களை எல்லாம் வந்து கடந்த நாட்களை பொய்யான அவதூறு வழக்கெல்லாம் போட்டு எங்கள் ஊழியத்தை வந்து கலைச்சிடணும் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுபோல் நிறைய நம்ம ஊழியர்கள் என்ன சொல்கிறது, சில நல்லா நிறைய ஊழியர்கள் எனக்கு உண்மை முத்தமுமாக கொடுக்குறாங்க. அந்த 100ல் ஒரு 2 பேர் 3 பேர் தான் தவறான ஆலோசனைக்காரங்களாக இருக்கிறாங்க. அவங்களே எங்கள் ஊழியத்தை கெடுக்கிறதுக்கு எத்தனையோ முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் ஆண்டவர் என்ன பண்ணார்? கடைசி வரைக்கும் அவரை நாங்கள் கெட்டியாக நாங்கள் பிடிக்கல, ஆண்டவர் எங்களை பிடிச்சிக்கிட்டதுனால எல்லாவற்றிலும் தப்பிக்க வச்சு முடிவு பரியந்தம் நாங்கள் நிற்கிறதுனால ஆண்டவர் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி கொடுத்து நடத்துகிறார். ஹல்லேலூயா. அதுபோல் உங்கள் வாழ்க்கையில் சிலர் துரத்திக்கிட்டே இருக்கிறாங்க, சிலர் உங்களை எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவரே, என் ஜெபம் நீங்கள் கேட்குறீங்களா இல்லையா? நான் இவ்வளோ ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, இந்த மக்கள் எனக்கு ஒரு விதமான பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களே, நான் சும்மாதானே ஆண்டவர் இருக்கிறேன், நான் என் பாட்டுக்கு போகிறேன் வரேன், நான் என் சபையில் ஐக்கியத்தை வைக்கிறேன், என் குடும்பத்தோடு வாழ்கிறேன், என் காலையில் எந்திரிச்சா என் வேலைக்கு போகிறேன், தொழிலுக்கு போகிறேன், வியாபாரத்துக்கு போகிறேன், ஆனாலும் நான் போகிற இடங்கள்லையும் சரி, வருகிற இடங்கள்லையும் சரி, வசிக்கிற பகுதிகளையும் சரி தொந்தரவு பண்ணுறாங்களே சிலர் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம்.
ஆண்டவர் சொல்கிறாரு, இனி அந்த நிந்தையை நீங்கள் நினையாமல் இருப்பீங்கன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்குறார். அல்லேலூயா. முந்தின ஆளுகை காட்டிலும் பிந்தின ஆளுமை பயங்கரமாக இருக்கும். முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பயங்கரமாக இருக்கும். இனி பிந்தின வாழ்க்கை, இனி மிச்சம் மீதியான வாழ்க்கை உங்களை ஆசீர்வதித்து தருவார். நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். கர்த்தாவே, நான் என்ன செய்யணும், உம்முடைய திட்டம் என்னை குறித்து என்ன, நீர் எனக்கு என்ன வைத்திருக்கிறீங்க, அதை நான் செய்கிறேன், என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக ஆண்டவர் நடக்க வேண்டிய வழியை காண்பிப்பார். எங்களெல்லாம் பாருங்கள், எனக்கு ஒன்றுமே தெரியாத ஊழியத்தில் எனக்கு ஒரு பேக்ரவுண்டு கிடையாது, என் சொந்த பந்தங்க யாரும் வந்து நல்லா படித்தவங்க கிடையாது, என்னை சுற்றி இருக்கிற மக்களும் படித்தவங்க கிடையாது. ஆனால் என்ன பாருங்கள், ஆண்டவர் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல நோக்கத்திற்காக கூப்பிடும் பொழுது எனக்கு ஒன்றும் புரியல, தலைகாலு புரியல. ஒரே எனக்கு யாருமே இல்லை, நான் அப்படியே ஊழியத்துக்கு வந்தாலும் எனக்கு யார் வந்து ஊழியத்தில் உதவி செய்வாங்க, நிறைய தேவைகள் இருக்குமே ஆண்டவரே. இப்போ நிறைய பிள்ளைங்கள்லாம் பாருங்களேன், யூடியூப்பில் ஒரு 2 பாட்டு எழுதிடுறாங்க, எல்லாம் பாஸ்டர்ஸ் பிள்ளைங்க, எல்லாம் எல்லாம் வந்து பெரிய பெரிய சர்ச்சஸ் வச்சுருக்கிறாங்க, பெரிய பெரிய டிவியெல்லாம் வச்சுருக்கிறாங்க. டிவியில் இருக்கிற அந்த அந்த ஓனர்களுடைய பசங்க ஒரு 2 பாட்டு எழுதுறாங்க, யூடியூப்பில் போடுறாங்க, பெரிய ஆளாயிடுறாங்க. டப்புன்னு ஊழியக்காரங்க, பெரிய ஊழியக்காரங்க, பிரபலமானவங்க எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு டிவியில் இன்டர்வியூ அது இதுன்ட்டு கொடுத்து பெரிய ஆளாக்கிடுறாங்க. ஒன் டே, ஒரு நைட்டில் வந்து அவங்க ஸ்டார்ஸ் ஆயிடுறாங்க, ஒரே நைட்டில் வந்து அவங்க பிரபலமாயிடுறாங்க. ஆனால் ஆண்டவரே, அந்த மாதிரி எனக்கு யாரும் இல்லையாப்பா, நான் அதுக்கு முன்னாடி வந்து மீடியாவில் இருந்தேன், அப்பாவது நீங்கள் எனக்கு வாக்கு கொடுத்துருந்தீங்கன்னா நிறைய சாங்ஸ் பண்ணியிருப்பேன், நிறைய வருமானம் இருந்தது, நான் சாங்ஸ் பண்ணியிருப்பேன், நிறைய காரியங்கள் இருந்தது. ஆனாலும் ஆண்டவரே, இப்போ நான் வந்து இந்த தருணத்தில் என்னை கூப்பிட்றீங்க, எனக்கு யாருமே இல்லையாப்பா, நான் யாரை வச்சு நான் வந்து இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நான் வந்து கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணினது உண்டு. ஆண்டவர் சொன்னார், நீ உன்னால் முடியாதுன்னு நீ அழுகிறல்ல, என்ன எனக்கு யாரும் இல்லையே, உறவுகள் இல்லையே, சொந்தக்காரங்க இல்லையே. நிறைய பேர் வந்து இந்த பெரிய பெரிய ஜாதியை வச்செல்லாம் பெரிய ஆளாகிறாங்க. அவங்க பாருங்கள், அவங்க ஜாதியை மாத்திரம் செலக்ட் பண்ணி தூக்கி விடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி கூட நான் இல்லையா ஆண்டவரே, நான் ஒரு எளியவன். இந்த கிதியோன் சொல்லலையா, யோசேப்பு சொல்லலையா ஆண்டவரே அப்படின்ட்டு. எபிரேயர்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த எகிப்து தேசத்தில் அருவருக்கப்படத்தக்கவர்களாக இருந்தாங்களாம். ஏன்னா அவங்க மந்தை மேய்ப்பர்கள், அவங்க அந்த கூடாரவாசிகள், கூடாரம் போட்டு டென்ட்டு போட்டு அவங்க வந்து வாழுவாங்க அந்த நாட்களில். ஏன் அந்த நாட்கள்ல ஏன் சொல்கிறீங்க? இன்னைக்கு இந்திய தேசத்தில் அந்த மக்கள் இருக்கிறாங்க, அந்த எபிரேயர்கள் இருக்கிறாங்க. ஆனால் என்ன அந்த மக்கள் தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அந்த பாவம் சாபத்தின் வாழ்க்கை அவங்களை அடிமைகளாக்கிட்டது.
ஆனால் ஒரு காலத்தில் ராஜாதி ராஜாவினுடைய பிள்ளைகளாக இருந்தவங்க, தேசத்தை ஆண்டவர்கள், ஒட்டுமொத்த சர்வ தேசத்தை ஆண்ட மாபெரும் மன்னர்கள் எல்லாம் அவங்க குலத்திலேருந்து வந்தவங்க, தாவீது போன்றவர்கள், சாலமோன் போன்றவர்கள் எல்லாம் வந்தவங்க. ஆனால் பெரிய பெரிய ஜோசியா, அந்த மாதிரி நிறைய யசோபாத், இந்த மாதிரி நிறைய ஊழியர், நிறைய பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாம் உலகத்தை ஆண்டவர்கள் எல்லாம் அந்த குலத்தின் வழியாக வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இந்திய தேசத்தில் இருக்கிறாங்க, டென்ட்டில் வாழ்கிறாங்க. அவங்களுக்கு படிப்பறிவு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதுபோல் இந்த யோசேப்பு என்பவன் ஒரு என்ன சொல்கிற அருவருக்கப்பட்ட இனத்தை சார்ந்தவனாக இருந்தான் அந்த நாட்களில். ஆனாலும் கர்த்தர் பாருங்க, அநேகம் ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக அவர் மாற்றினார். அதுபோல் நான் கடந்த நாட்கள் அழுது அவர் தரிசனமாகி கேட்குற பொழுது எனக்கு ஒரு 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 குழப்பம், யாருமே இல்லையா ஆண்டவரே, எங்களுக்குன்னு யார் இருக்கா? நான் சப்போஸ் ஒரு ஊழியத்துக்கு வரேன், ஒரு இடத்துக்கு போய் நான் ஊழியம் செய்கிறேன், யார் இருக்கிற ஆண்டவரே? ஆண்டவர் சொன்னார், ஏசாயா 48:17 வசனத்தை கொடுத்தாரு. நீ நடக்க வேண்டிய வழியில் பிரயோஜனமாக இருக்கிறதை போதித்து உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். இப்போ பாருங்க, நீ நடக்க மாட்டப்பா, நீ நடக்கிற வழி உனக்கு பிரயோஜனமா இல்லையா, நான் நடத்துகிற உனக்கு, நீ எங்கே போகணும், எங்கே நிற்கணும், எங்கே நிற்கக்கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் எனக்கு இது வரைக்கும் கற்றுக் கொடுத்துட்டு வருகிறார். பாருங்க, ட்ரெஸ் கோடு கூட சொல்லி தருவார். பா, நீ இது போடணும், இப்படி தான் நிற்கணும், இப்படி தான் பேசணும். இன்றைக்கி வந்து உலகம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு, என்னென்னமோ செய்கிறாங்க, பெரிய பெரிய ஊழியர்னு சொல்கிறாங்க. ஆனால் மைக்கை, அந்த ஒயர்லெஸ் மைக்கை தூக்கிட்டு ஓடிடுறாங்க. அங்கே போயிட்டு இங்கே மேடைக்கு ஒரு மகிமை இருக்கிறது, ஒரு பலிபீடத்துக்கு ஒரு மகிமை இருக்கிறது. ஆனால் தூக்கிட்டு ஓடிடுறாங்க. போய் என்ட்ரன்ஸ்லாம் போய் கார் பார்க்கிங்லலாம் பேசுகிறாங்க, சும்மா அந்த ஷோ ஸ்டைல் காமிக்கிறது. ஹல்லேலூயா. இந்த மாதிரி மக்களெல்லாம் பெருகிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம நாட்களில். நீ எப்படி இரு, நான் சொல்லுகிறபடி இரு, என் விருப்பத்தை நிறைவேற்று. ஆனால் என் விருப்பத்தை நிறைவேற்றுறல்ல, என் விருப்பத்தை நிறைவேற்றுகிற பொழுது பிசாசு என்ன பண்ணுவான்? உன்னை மனமடிவாக்குறதுக்கு, உன்னை வேதனைப்படுத்துகிறதுக்கு சில காரியங்களை செய்வான். அந்த தருணத்துலையும் நான் என்ன பண்ணுவேன்? இப்படி நட, இப்படி நட, இப்படி உனக்கு ஆலோசனை தருவேன். அந்த ஆலோசனைப்படி நீ நடந்து என் சித்தத்தை செய், நான் உன் கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். ஹல்லேலூயா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டார். ஹல்லேலூயா. அதே தேவன் உங்களோடு இருக்கிறார். பிரபலமில்லாத என்ன பிரபலமான துறையிலிருந்து என்னை கூப்பிட்டு, நல்லா கவனிங்க, பிரபலமான துறையிலிருந்து பிரபலமில்லாத என்னை கூப்பிட்டு இந்த அவருடைய சித்தத்தின்படி என்னை பிரபலமாய் ஒரு நல்ல ஒரு நட்சத்திரமாய் பயன்படுத்துகிறார். இது நான் மேன்மைக்காக சொல்லலை. இல்லாதவனை இருக்கிறவர்களுக்கு முன்பாக உயர்த்துகிற தேவன், ஞானிகளுக்கு முன்பாக பைத்தியமானவர்களை உயர்த்துகிற தேவன், மகிமையாய் உயர்த்துகிற தேவன், நட்சத்திரங்களாய் உயர்த்துகிற தேவன். ஹல்லேலூயா.
இந்த நாட்களில் ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இந்த ஒன்றுமே இல்லாத என்னையெல்லாம் கூப்பிட்டு இன்றைக்கி ஆண்டவர் இந்த இவ்வளோ தூரம் நடத்துகிறாருல்ல, உங்களை எல்லாம் வந்து நல்ல இடத்துல வச்சுருக்கிறாரு, நல்ல செல்வாக்கான இடத்துல வச்சுருக்கிறாரு. ஒருவேளை பெரிய குடும்பத்துல எல்லாம் வந்திருப்பீங்க, பெரிய பெரிய ஆட்களாக இருந்திருப்பீங்க, நல்ல செல்வாக்கு நிறைந்த நிறைய, நான் உலகத்தான் சொல்கிற மாதிரி நான் எந்த ஒரு ஜாதியை குறித்து நான் சொல்லுகிறது இல்லை, அதை நான் சாடி ஜெபிக்கிறவன். நல்ல குலத்தில் இருந்தால் கூட எல்லாம் வந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்து நல்ல ஊழியம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு, எனக்கு கொடுத்த அதே வாக்கு தத்துவம், அதே வாக்கு தானே உங்களுக்கு, நீங்கள் விசுவாசித்தாலும் அதை பெற்றுக்கொள்ள முடியும். நான் சொல்கிறேன், நீங்கள் கர்த்தருடைய சித்தத்தின்படி இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உண்டாக்குவார். அவர் உங்களுக்கு விரோதமாக எவ்வளோ பெரிய ஆள் போரிட்டாலும் தேவனுடைய சித்தத்தினாலே தாயின் கருவில் உருவாகுவதற்கு முன்னாக பல தீர்க்கதரிசிகளாலே குறிப்பிடப்பட்ட உங்களுக்காக தேவன் பரலோகத்திலிருந்து இறங்கி வருவார், உங்களுக்காக யுத்தம் செய்வார், ஜெயத்தை தருவார். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் இந்த விஷயத்தை, இந்த நல்ல நற்செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க வாழ்க்கையில் சில காரியங்கள் உங்களை தொடர்கிறதா கண்டுக்காதீங்க. சிலர் நிந்திக்கிறாங்களா கண்டுக்காதீங்க. சிலர் உபத்திரவத்தை கொடுக்குறாங்களா கண்டுக்காதீங்க. மாறாக ஒன்று செய்யுங்க, ஜெபிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நல்ல குடும்ப ஆராதனை நடத்துங்க. ஒருவேளை ஊழியம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஊழியத்தை இன்னும் அதிகப்படுத்துங்க, நல்லா ஓடுங்க, கர்த்தருக்காய் சாட்சியாக வாழுங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அல்லேலூயா. ஜஸ்ட் நீங்கள் கோலை மட்டும் செங்கடலை நோக்கி காமிங்க. மோசேட்ட அதான் சொன்னார், என்கிட்ட நீ எதுக்கு பார்க்குற, நீ கோலை நீட்டு மோசே, நான் பார்த்துக்கிறேன்னாரு. கர்த்தர் செஞ்சாரா? இன்னைக்கு அந்த கோலுன்னா என்ன அர்த்தம்? ஜெபம். இந்த ஜெப ஆண்டில் நீங்கள் அந்த ஜெபம் என்கின்ற அந்த கோலை நீட்டுங்க, செங்கடல் பிரியும். அந்த ஜெபம் என்கின்ற கோலை நீட்டுங்க, யோர்தான்கள் பிரியும். அந்த ஜெபம் என்கின்ற கோலை நீட்டுங்க, எரிகோக்கள் காணாமல் போகும். நீங்கள் கோலை நீட்டுங்க, நீங்கள் நிறைய ஜாதிகளை ஜெயிப்பீங்க. நீங்கள் அந்த கோல் என்கின்ற ஜெபத்தை நீட்டுங்க, நீங்கள் தேசத்தை சுதந்திரிப்பீங்க. இந்த நாளிலிருந்து, இந்த மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வாக்குத்தத்தம் என்னன்னா, இந்த மாதம் முழுவதும் உங்களை ஆண்டவர் ஆகிய தேவன் கைப்பிடித்து நடத்துவார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஏதோ ஒரு உறுத்தல்கள் இருந்ததில்லை, அது இந்த மாதத்துலேருந்து அதை எடுத்துட்டு, தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்களிலிருந்து, உங்கள் குடும்பத்திலிருந்து எடுத்துட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் மனைவி ஆசீர்வாதமாக இருப்பாள், உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும், உங்கள் கணவன் ஆசீர்வாதமாக இருப்பார், உங்கள் பிள்ளைங்க ஒளிவ மர கன்றுகளைப் போல தேசத்திற்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். உங்கள் குடும்பம் தேவன் நேசிக்கிற குடும்பம். அந்த குடும்பத்தின் மீது சாத்தான் கை போட கர்த்தர் விட மாட்டார்.
உங்கள் குடும்பத்திற்காக தேவன் எழுந்தருளி நிற்பார். உங்கள் குடும்பத்திற்காக தேவன் எழும்பி யுத்தம் பண்ணுவார். அந்த குடும்பத்தின் மூலமாக தேவன் மகிமைப்படுவார். உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புகிற ஆண்டு இந்த ஆண்டு. உங்கள் குடும்பத்தை தேவன் ஆசீர்வதித்து மகிமையிலே வெற்றி சிறப்பார். உங்கள் குடும்பம்னா உங்கள் ஊழியம், நீங்கள் ஒரு 10 குடும்பம் சேர்ந்து இருக்கிறீங்க, அது ஒரு குடும்பம். அந்த ஊழிய குடும்பத்தை தேவன் கட்டி காப்பார். ஒருவேளை அந்த ஊழிய குடும்பத்தை கலைக்க நினைத்த சில தவறான கள்ள ஆடுகளை தேவன் துரத்துகிற மாதமாக கூட இது இருக்கும். துரத்தி விட்டுட்டு தேவ சித்தமுடையவர்களோடு இணைய வைத்து உங்களோடு தேவன் மகிமையாய் வெற்றி சிறக்க போகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். வியாபாரம் செய்தீங்கன்னா நல்ல பார்ட்னர்ஸை கொடுப்பார். நல்ல பார்ட்னர்ஸ் தேவன் உங்களுக்கு கொடுப்பார். ஏன் தேவனே உங்களுக்கு பார்ட்னர்ஸாக இருந்து உங்கள் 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 வியாபாரத்தை ஆசீர்வதித்து தருவார். நியாயமாக செய்யுங்க. எதை செஞ்சாலும், சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, கரெக்டாக அது அநியாயத்தின் கூலிக்கு இல்லாமல் நியாயமான கூலிக்கு நீங்கள் விற்று நல்ல மகிமை கர்த்தருக்கு செலுத்துங்க. தசமமாக காணிக்கையினால கர்த்தரை மகிமை செலுத்துங்க. உங்களை கொண்டு தான் பெரிய காரியம் செய்வார். சின்ன வியாபாரத்தை தான் ஆண்டவர் பெரிய வியாபாரமாக மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. வேலை ஸ்தலங்களில் உண்மையாக இருங்க. சும்மா ஓப்பி அடிக்காதீங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு லேட்டாலாம் போயிடாதீங்க. நிறைய கவர்மெண்ட் ஊழியர்கள் இருக்கிறீங்க. கிறிஸ்தவ மக்களுக்கு மத்தியில் நிறைய பேர் கவர்மெண்ட்டு ஸ்தாபர்களாக ஊழியர்களாக இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டுக்கு ஊழியம் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸர்களாக இருக்கிறாங்க. ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. எங்கள் ஊழிய பாதையில் நான் சந்திக்கிற மக்கள் எல்லாம் நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நிறைய உத்தமமான ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. சிலர் கடமைக்குன்னு செய்கிறவங்க இருக்கிறாங்க. கடமைக்குன்னு செய்கிறவங்களாம் ஆண்டவர் ஆசீர்வதிக்க மாட்டார். அதை ஒரு கண்ணா, அதை ஆண்டவர் எனக்கு கொடுத்த அது ஒரு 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 பாரம், அந்த பாரத்தை நான் நிறைவேற்ற, இது என்னுடைய ஊழியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த வேலையை நீர் ஆண்டவர் ஆசீர்வதித்து தருவார். அதே இடங்களில் உங்களை உயர்த்துவார். இந்த மாதம் நீங்கள் எந்தெந்த காரியங்களில் வெக்கப்பட்டு துக்கப்பட்டு வேதனையுற்றீங்களோ அந்த துக்கத்தை மாற்றி அதே பகுதியில் உங்கள் தலையை நிமிர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். கடந்த நாட்களில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் நீங்கள் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சிங்களோ அந்தந்த இடங்களிலெல்லாம் உங்கள் தலையை நிமிர பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போனது என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னோட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? கண்ணங்களை மூடுங்க. அன்பின் பரலோக தந்தை இயேசுவின் நாமத்தினாலே இந்த தினத்தில் ஆண்டவரே அப்பா, இதை பார்க்கிற இங்கே அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய கரம் வைத்து பாதுகாத்து கொள்ளும். ஆண்டவரே, துக்க நாட்கள் முடிந்தது அப்பா, எங்கள் துக்க நாட்கள் முடிந்தது. காரணம், சிலுவையில் நீர் எல்லாவற்றையும் ஆண்டவரே அப்பா சுமந்து எங்களுக்காய் விடுதலை பண்ணி போட்டீர். எங்களை விடுதலை பண்ணி போட்டீர். நாங்கள் விடுதலையின் பிள்ளைகள், சுதந்திரத்தின் பிள்ளைகள், நாங்கள் சுதந்திரவாளிகள் ஆண்டவரே. அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள நீர் கிருபை செய்யும். இந்த நாட்களில் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும் அப்பா. எங்கள் துக்க நாட்களை முடித்து போட்டதற்காக நன்றி. எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, எங்களுடைய சுற்றில் இருக்கிற உறவுகளை பாதுகாத்து கொள்ளுங்க. சொந்த பந்தங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. எங்களை ஆசீர்வதிங்க ராஜா. எல்லா துஷ்டனின் கண்களுக்கு மறைவாய் கிரியை ஆண்டவரப்பா, எல்லா கிரியைகளையும் நீர் அழித்து போடுங்க. எல்லா தந்திரங்களையும் நீர் அழித்து போடுங்க. எல்லா மந்திர வல்லமைகளையும் நீர் அழித்து போடுங்க. விபூதியின் வல்லமைகளை அழித்து போடுங்க. எல்லா ஆண்டவரை தரித்திர கட்டை முறித்து போடுங்க. குடும்பத்தை செழிக்க செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் செய்கிற ஆண்டவரே அப்பா குடும்பங்களில் செய்கிற ஆண்டவரே அப்பா அந்த வேலைகளை ஆசீர்வதித்தாங்க, தொழிலை ஆசீர்வதித்தாங்க ஆண்டவரே. எங்களுடைய ஆண்டவரே அப்பா கடைகளை, ஷாப்பிங் மால்ஸ் எல்லாத்தையும் ஆசீர்வதித்தாங்க, ஆசீர்வதித்தாங்கப்பா. ஆண்டவரே, ஊழியம் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல ஆலோசகராக இருங்க ஆண்டவரே. எங்களுக்கு நீர் ஆலோசனை கொடுத்து நடத்துகிற தெய்வம், எங்களை ஆலோசனை கொடுத்து நடத்துகிற தெய்வமானால் அவர்களுக்கும் நல்ல ஆலோசனை கொடுத்து நல்வழியில் நடத்துங்கப்பா. விடியில முடிவில் மகிமையில் ஆண்டவரேப்பா உயர்த்துங்கப்பா. சுத்த பொன்னாக விளங்கச் செய்கிறவர் நீர். சுத்த பொன்னாக விளங்கச் செய்து முடிவில் மகிமையில காண நீர் கிருபை செய்யுங்க. ஒரு ஆத்மாவும் கெட்டு போயிடக்கூடாது, நரகத்திற்கு போய்விடக்கூடாது ஆண்டவர். அப்படியான காரியத்தை நீர் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்போ சபைகள் பெருகட்டும், சபை மக்கள் ஆண்டவரை விசுவாசத்தில் பெருகட்டும், ஜெபத்தில் பெருகட்டும், ஊழியத்தில் பெருகட்டும், ஐக்கியங்களில் பெருகட்டும். அப்படியான ஆண்டவரே ஒரு பெருக்கத்தை நீர் தாங்க. சபையில் மந்தை பெருக்குகிறது போல பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை கொடுங்கப்பா. சபை மேய்ப்பர்களை ஆசீர்வதிங்க, போதகர்களை ஆசீர்வதிங்க, சுவிசேஷகர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, கிராம மிஷினரிகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து அருளும் அப்பா. ஆண்டவரே, பொல்லாத காலம் ஆண்டவரே, கர்ஜிக்கிற சிங்கம் போல ஆண்டவரே உம்முடைய சபையை ஆண்டவரே கெடுக்கிறதற்கு சாத்தான் அநேக திட்டங்களை வகித்து கொண்டிருக்கிறான். அந்த திட்டங்களை நீர் அழித்து போடுங்க ஆண்டவரே. உம்முடைய சபையை நீர் பாதுகாத்து அருளும். அப்படியாய் நீர் செய்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த ஜெபத்தை நீர் கேட்டு ஆசீர்வத்ததற்காக ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபித்து இந்த ஜெபத்தை ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, உன் முழுவதுமே பரிசுத்த நாம ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.